வையத்து வாழ்விற்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களோ நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆங்கையும் கை காட்டி உய்யுமா என்றெண்ணி உகந்தாலோ எம்போவாய் வையத்து வாழ்விற்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்களோ நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆங்கையும் கை காட்டி உயுமா என்றெண்ணி உகந்தாலோ எம்போவாய்